Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் அதை பற்றி தான் சொல்ல போகிறோம். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஏழு நாட்கள். பொதுவாக ஒன்றரை மாதம் தான் அந்த செவ்வாய் பகவான் இருப்பார், கொஞ்சம் கூட இருக்கார் இந்த தடவை. இந்த செவ்வாய் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசி செல்லக்கூடிய மிதுன செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் என்று சொல்லப்படுவதாகும். அதனுடைய பெயர்ச்சி பலன்களை முதலில் பொது பலன் சொல்லிவிட்டு அடுத்ததாக பன்னிரெண்டு ராசிக்கும் சொல்ல இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதன் வணங்குகிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மாந்தன் மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் போது பார்க்கும் பொழுது செவ்வாய்க்கு சனி கிரகத்தை போலவும் குரு பகவானுடைய அந்த கிரகத்தின் பார்வை போல மூன்று பார்வைகள் அதற்கு உண்டு. செவ்வாய் தான் இருக்கும் இடத்திலிருந்து நான்காம் வீட்டையும் ஏழாம் வீட்டையும் எட்டாம் வீட்டையும் பார்ப்பார். மூன்று பார்வைகள் உண்டு. அந்த வகையிலே இந்த மிதுன செவ்வாயில இருந்து கன்னி ராசியையும் தனுசு ராசியையும் மகர ராசியையும் பார்க்க இருக்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது பொது பலன்கள் சொல்லக்கூடிய வகையிலே பார்க்கும் பொழுது செவ்வாய் இது நாள் வரை குருவுடன் இருந்து குருமங்கள யோகம் ஏற்படுத்தி கொடுத்திருந்தார். இப்பொழுது அந்த குருவை விட்டு விலகி மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மிதுனத்திற்கு புதன், புதனுக்கும் செவ்வாயும் பகை ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் அந்த மிதுன ராசியிலிருந்து அவர் பார்க்கக்கூடிய பார்வையிலும் பலன்களும் அவர் பெயர்ச்சி ஆகும்போது உள்ள கிரக நிலைகள் வைத்துமே இந்த பொது பலன்கள் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ரிஷபராசியிலே குரு பகவான், மிதுன ராசியிலே செவ்வாய் பகவான், கடகராசியிலே புத பகவான், சிம்ம ராசியிலே சூரிய பகவான், கன்னி ராசியிலே கேது பகவானும் சுக்கிர பகவானும், அடுத்ததாக கும்பராசியிலே சனி பகவானும் மீன ராசியிலே ராகு பகவானும் வீற்றிருக்கிறார்கள். இந்த வகையிலே இருக்கக்கூடிய இந்த கிரக நிலவரங்களை வைத்து பொது பலனை சொல்லப்போகிறேன். இதனால் வரைக்கும் இருந்த யோகங்கள் சற்றே விலகி இருக்கிறது. இருந்தாலும் மிதுன ராசியிலே செவ்வாய் பெயர்ச்சி ஆவதால் அந்த செவ்வாயுடைய தன்மையான போர்க்குணம், பிரச்சனைகள், அடுத்தவர் மேல் வைத்துள்ள விமர்சனங்கள் இதெல்லாமே கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா புதன் பகவான் எல்லோரும் ஒத்து போகக்கூடிய கிரகமாக சொல்லப்படுகிறது. அந்த வீட்டிலே வந்து அமரும் பொழுது எப்பொழுதுமே ஒவ்வொரு வீட்டில் அமரும் போது அந்த வீட்டுடைய அதிபதியுடைய குணங்கள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். அந்த வகையிலே பார்க்கும்போது புதனுடைய தன்மை விளங்க இருக்கிறது. அப்பொழுது இதனால் வரை இந்த போராட்டங்கள், ஒருத்தரை ஒருத்தர் விமர்சனம் செய்து கொள்வது எல்லாமே கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். கல்வியில் வளர்ச்சி உண்டாகும். படித்த பண்டிதர்கள், உண்மையான பண்டிதர்கள், உண்மையான கல்வியிலே வளர்ச்சி அடைந்தவர்கள், சாஸ்திரம் தெரிந்தவர்கள், இவர்கள் எல்லாரும் இப்பொழுது வெளியே வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்து நல்வழி காட்டி அவர்களை கடைத்தேற்றப் போகிறார்கள். அதுவும் இல்லாமல் கடகராசியில் இருக்கிற புதன் பகவான் சந்திரனுடைய வீட்டில் இருக்கிறனால நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பார். தாயில் வழி உறவுகளை பலப்படுத்துவார். புதன் என்றாலே உறவுகளுக்கு உரிய கிரகமாக சொல்லப்படுகிறது. அப்பொழுது விட்டுப்போன உறவுகள் வந்து சேரும் காலகட்டமாக இது அமையப் போகிறது. மாமன் மைத்துனர் வகை, தாய் வழி உறவு, அக்காள் தங்கை உறவு, இதெல்லாமே மேம்பட போகிறது. பொதுவாக உறவினர்களும் நட்பர் நண்பர்களும் வந்து ஒருங்கிணைந்து செயல்படுவார்கள், எல்லோருக்கும் உதவி புரிவார்கள். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அடுத்ததாக சிம்மராசியிலே சூரியன் தன்னுடைய வீட்டிலேயே இருக்கிறபடியால் அரசாங்கத்தினுடைய ஆதரவு கிடைக்கும், மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கப்படும், அரசாங்கத்தின் ஆதரவு பெருகும், அவர்களுடைய சலுகைகள் மக்களுக்கு போய் சேரும் சேருகிறதா இல்லையா என்று பார்ப்பார்கள். மிகுந்த விழிப்புணர்வுடன் இருப்பார்கள். அது இல்லாமல் மக்கள் மனதிலே நல்ல ஒரு தன்னம்பிக்கை வெளிவரும், துணிச்சல், தைரியம் இதெல்லாம் மேலோங்கி அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும். அடுத்ததாக கன்னிராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானுடைய சுக்கிரன் சேர்ந்திருக்கிறனால் கேது ஞான வாழ்வு, சுக்கிரன் இன்ப வாழ்வு. அப்பொழுது இரண்டுமே மாறி மாறி இருக்கப் போகிறது. பெரும்பாலும் சுக்கிரன் அந்த வீட்டிலே நீசமாகிறார். கன்னிராசியிலே சுக்கிரன் நீசமாகிறார், தன்னுடைய சக்தியை இழந்து விடுகிறார். அப்பொழுது எல்லா கிரகத்தை விட கேதுக்குத்தான் அதிகமாக சக்தி உள்ளது. மற்ற எட்டு கிரகங்களை விட கேதுக்குத்தான் அதிக சக்தி உள்ளது. அப்பொழுது சுக்கிரனுடைய பல குணத்தையும் எடுத்து அவர் கொடுக்கப் போகிறார். அப்போ கேது பகவான் கன்னிராசியில் இருக்கிற நாள் சுக்கிரனுடைய பலத்தை எடுத்து கொடுப்பதால் ஆன்மீக பெரியோர்கள், ஆன்மீகவாதிகள் இந்த காலகட்டங்களிலே பெண்கள் நிறைய இந்த ஆன்மீக துறையிலே நுழைந்து வெற்றி பெறுவார்கள். அவர்கள் ஜோதிடராக இருக்கலாம், அருள்வாக்கு கூறுபவர்களாக இருக்கலாம், ஆராய்ச்சி புரிபவர்களாக இருக்கலாம், மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், தியான மார்க்கமாக பயிற்சி கொடுப்பவர்களாக இருக்கலாம். இப்படிப்பட்ட வகையிலே பெண்கள் கை ஓங்கி இருக்க போகிறது. பெண்கள் அதிகமாக இந்த துறைக்கு வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்க இருக்கிறார்கள். இது இல்லாமல் ஆன்மீக முன்னேற்ற முன்னேற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அதுவும் இல்லாமல் தடைப்பட்ட காரியங்கள், திருமண காரியங்கள், சுபகாரிய முயற்சி இதெல்லாமே நடக்கும். இதெல்லாம் நடந்து நல்ல ஒரு மக்களுக்கு வசதி வாய்ப்புகள் வந்து சேரும். அடுத்ததாக கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் அவர் வக்கரம் பெற்றிருப்பதனால் எந்த பிரச்சனையும் வரப்பதற்கு வாய்ப்பில்லை. நீதி நேர்மை நிலைநாட்டப்படும், நீதித்துறை மேலோங்கும், அது இல்லாமல் விவசாயம் வளர்ச்சி அடையும், மழை நிறைய பெய்யும், மழை வெள்ளம் காணும். இது இல்லாமல் பூமியிலே வெடிப்புகள், நிலச்சரிவுகள் இன்னும் இருக்கத்தான் செய்கிறது. அதையும் வந்து அடங்கக்கூடிய அமைப்பாக இருக்கப் போகிறது. இதில்லாமல் ராகு பகவான் மீனராசியில் இருப்பதால் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான விஷயங்கள் நடக்கப் போகிறது. எல்லோருக்கும் குரு கடாட்சம் ஏற்படும். குருவை வணங்க வேண்டும். ஜீவசமாதி தரிசனம், மகான்கள் தரிசனம் கை கொடுக்கும். நல்ல ஒரு விஷயங்களை நடத்தி கொடுக்கும். கடைசியாக ரிஷபராசியிலே குருவும் சந்திரனும் இருக்கிறார்கள். குரு மங்களயோகம் போய்விட்டாலும் இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் போது சந்திரன் குருவுடன் இருந்து குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் ஒரு யோகம் போனால் இன்னொரு யோகம் வருகிறது. அதனால் குரு சந்திர யோகம் எல்லோருடைய வாழ்விலுமே ஒளி வீசக்கூடிய அமைப்பாக இருக்கும். நல்ல ஒரு புகழ், பதவி, செல்வம், அந்தஸ்து எல்லாமே தேடி வரும் மக்களுக்கு. இது பொதுவான பலனாக சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இனி வரும் பன்னிரெண்டு ராசிக்குண்டான பலனை போய் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி என்னுடைய உபாசன வேதனா மகாவாரகின வணிகர். ஓம் மகிஷத் பஜாயி வித்மகே சண்டகஸ்தாயமிகே தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகி பரிபூர்ண கடைக்கு சொல்லி வாழ்த்தி
அதிசயம் நிகழ்த்தும் யட்சினி, கருங்குட்டி, ஜின் போன்ற அனைத்து தெய்வங்களையும் கண்ணில் காண்பித்து பேச வைத்து கொடுக்கப்படும். அதோடு செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து முழுவதும் விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலகி ஒன்று சேர, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட, குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்க, சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
துளாராசிக்காரன் பார்க்கும்போது இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் உங்கள் ராசிக்கு மூணு நாலு பன்னிரெண்டாம் இடங்களை பார்க்குறார். மூணாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஒரு உத்வேகம் உங்களுக்கு வந்துடும். துடிப்பாக இருப்பீங்க. ஏதாவது செஞ்சு தானே ஆகணும், இப்படி செய்யாமல் இருந்தால் எப்படி தான் நம்ம கதை போகிறது? பெரும்பாலும் இதே கேள்விகள் தான் உங்கள் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ உள்ள காலகட்டங்களில் துளாராசிக்காரங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. குரு பயிற்சியும் சரியில்லை, ராகுகேது பயிற்சியும் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. இந்த வகையில் தான் நிறைய விஷயங்கள், தாமதங்கள், தடைகள் இதெல்லாமே தான் துளாராசிக்காரங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதை மீறியும் நல்ல விஷயம் நடக்க போகுது. இப்படி பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசியுடைய மூணாம் இடத்தை பார்க்கறனால உங்களுக்கு ஒரு எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு திறமை வந்து சேரும். மனசில் ஒரு எண்ணங்கள் எப்படி எழுந்துக்கிட்டே இருக்கும். எதாவது நம்ம செய்யணும், எதாவது பண்ணணும், இப்படி தான் இருப்பீங்க, நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ அது கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய வகையில் தான் வாய்ப்புகளும் வந்து சேரும். அதில் நல்லா ஜெயிச்சு வந்துடுவீங்க. இப்போ உள்ள காலகட்டங்கள் பரவாயில்ல அப்படின்னு தான் தோணும். ஏதோ நம்ம முயற்சி பண்ணுறோம், கண்டிப்பாக நடக்குதே, பரவாயில்லையே, இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஒன்றுமே நடக்கலை, ஏனோ தானோ தான் இருந்தது. நம்ம எல்லார்ட்டையும் பேசும்போதும் அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்க, நம்மளுக்கு ஒன்றும் நடக்கலை அப்படி தான் சொல்லிகிட்டு இருந்தோம், புலம்பிகிட்டு இருந்தோம், விரக்தியில் மனநிலை சரியில்லாமல் இருந்தோம், இப்படி தான் இருந்தோம். யாரை போய் பார்க்குறது, என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், இப்படி தான் நினச்சிட்டு இருந்தீங்க. அதெல்லாமே இப்போ உள்ள காலகட்டத்தில் நல்லா இருக்க போகுது. அப்போது அந்த மூணாம் இடத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சாதிக்கணும்னு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே வந்துடும். துணிஞ்சு எல்லாமே செய்வீங்க. ஒரு இடம் போய் பார்த்துட்டு வரணும்னா பார்த்துட்டு வந்துடுவீங்க. அவர்கிட்ட பேசணும், பேசிட்டு வந்துடுவீங்க. அதுக்குண்டான பதில் தெரிஞ்சுப்பீங்க, ஆர்வமாக இருப்பீங்க. இது மாதிரி தான் நடக்கும். இல்லாமல் உங்களுக்கு உங்களை விட்டு விலகி போனவங்களாம் இப்போ கொஞ்சம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது நெருங்கிய நட்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் வந்து சேருவாங்க. அப்போ கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துங்க. எப்பவுமே அவங்களே போவாங்க, அவங்களே போவாங்க. அதுதான் உண்மையான விஷயம். நம்ம யாருமே அனுப்புறதில்ல, நம்ம யாருமே சேர்த்துக்கிறதில்ல. இதுதான் காலங்காலமாக நடந்துட்டு வர விஷயங்கள். அந்த வகையில் இப்போ அந்த மாதிரி வரும்போது அவங்கள இப்போ நீங்கள் உபயோகப்படுத்திங்க, அவங்க மூலிமா நன்மை நடக்கும், எல்லாமே நடக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வீடு வாசல் அமையக்கூடிய அமைப்பு, சில பேர் வந்து வாங்கி போட்டு விற்பாங்க, அது மாதிரி உண்டான விஷயங்கள் அது மாதிரி நடக்கும். நீங்கள் வெளியூர் வெளிநாட்டில் இருக்கலாம், ஒரு சேமிப்பு நல்லதாக அமையணும், அது செலவாயிடக்கூடாது, வீண் செலவாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு இடம் வாங்கி போகிறது, ஒரு வீடு வாங்கி போகிறது, இது மாதிரிலாம் நடக்கும். அதுக்குண்டான அமைப்பும் அமையும். இப்போது இப்போ உள்ள காலகட்டங்களில் கண்டிப்பாக அமையும். அதுதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த செவ்வாய் பெயர்ச்சியால் கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். அது தோட்டம் துறவு உள்ளதாக இடமா கூட அமையலாம். பண்ணை வீடுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஃபார்ம் ஹவுஸ், அது மாதிரி கூட அமையும். அது மாதிரி இந்த வெளியூர் வெளிநாட்டவங்களாம் அப்படி தான் முதலீடு பண்ணி வாங்கி போடுறாங்க. அந்த லிஸ்ட்டில் இப்போ நீங்களும் இருக்க சேர போகிறீங்க. நீங்கள் வெளியூர் வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, இல்லை உள்ளூரில் இருந்தாலும் சரி, அது மாதிரி வீடுகள், அந்த மாதிரி அமைப்புகள் கொண்ட விஷயங்கள் எல்லாமே நன்மை நடக்கும். இது இல்லாமல் சமூக சேவையில் கொஞ்சம் ஆர்வம் உங்களுக்கு வரும் இந்த காலகட்டங்களில். ஏழைகளுக்கு உதவி பண்ணணும், எதனா ஒன்று செய்யணும், அங்கங்கே கஷ்டம் நடக்கிறதுலாம் போய் உதவி பண்ணணும், இப்படிலாம் நினைப்பீங்க. அந்த எண்ணங்கள் வரும். அப்போ அந்த எண்ணங்கள் வரும்போது, நல்ல எண்ணங்கள் வரும்போது நல்லதாக நடக்கும். கண்டிப்பாக நல்லதாக நடக்க போகுது உங்களுக்கு. அது இல்லாமல் உங்களுடைய மனைவி வழி, மனைவியாக இருந்தால் மனைவி உறவு, கணவனாக இருந்தால் கணவன் வழி உறவு, இவங்க ரெண்டு பேர் அதுதான் சொல்லுவாங்க, இன்லா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உறவுகள் பலப்படும். அவங்க மூலிமா உதவிகள் கிடைக்கும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை அறிஞ்சு பண்ணுவாங்க. ஏதோ ஒரு விசேஷம் கூடுவாங்க, அதில் உங்களுக்கு கௌரவிப்பாங்க, மரியாதை கொடுப்பாங்க, பாராட்டுவாங்க, பரிசு கொடுப்பாங்க. இதெல்லாமே நடக்கும். அப்போது கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். நீங்கள் சந்தோஷம் தானே படுவீங்க. அதுதான் இப்போ நடக்க போகுது. அது இல்லாமல் எதிர்பாராத சந்திப்பு, எதிர்பாராத விருந்தாளி வருவாங்க, வந்துக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு வருவாங்க. அப்போல்லாம் வந்து ஃபோன் பண்ணிவிட்டு, ஃபோன் வசதி இருக்கும்போது ஃபோன் பண்ணிட்டு வருவாங்க. அதுக்கு முன்னாடி கடிதம் போட்டு வருவாங்க. ஃபோன் வசதி இல்லாத நேரத்தில் கடிதம் போட்டு நான் இது மாதிரி வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வருவாங்க. திடுதப்புன்னு வந்து நிற்க மாட்டாங்க. ஏன்னா விருந்தாளிகளுக்கு தெரியும், நம்ம திடுத்த போய் நிற்கக்கூடாது, அவங்க கஷ்டப்படுவாங்க. இப்போலாம் அப்படி கிடையாது. காலைல ஃபோன் பண்ணுறாங்க, சாயந்தரம் வந்துடுறாங்க, உடனே மெசேஜ் போட்டுறாங்க, நான் வந்துடுவேன் அப்படின்னு. திடீர்னு கூட வந்து நிற்கிறாங்க. என்னப்பா ஒன்றும் சொல்லு, அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு சாப்பாடெலாம் கூட நான் வெளியே சாப்பிட்டு வந்துட்டேன், பார்க்கணும்னு தோணுச்சு வந்துட்டேன், அவ்வளோதான் அப்படின்னு. எல்லாமே பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு டேக் it is பாலிசின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் எடுத்துப்பாங்க. அப்போ நம்மளுக்கு தான் கஷ்டமாக இருக்கும். ஐயோ நம்ம சாப்பிடாம அவங்கள எப்படி சாப்பிடாம சாப்பிட்டாங்களோ சாப்பிடலையோ, பொய் சொல்கிறாங்களோ உண்மை சொல்கிறாங்களோ, இப்படி தான் யோசிப்பீங்க. இது மாதிரி தான் நடக்கும் இப்போது. அது மாதிரிலாம் திடீர் வந்தாலாம் வருவாங்க, திடீர் உறவுகள், திடீர் நட்புகள் எல்லாமே வந்து சேருவாங்க இப்போது. அது இல்லாமல் உங்களுக்கு ஒரு உயர்வான துறை மூலிமா உங்கள் நீங்கள் இருப்பீங்க அந்த துறையில், அதில் வந்து உயர்வான பதவியோ இல்லை ஒரு பரிசு பாராட்டோ கண்டிப்பாக கிடைக்க போகுது. அது மாதிரி நடக்கும். இதெல்லாமே இந்த துளாராசிக்காரன் இருக்க போகுது. பொதுவாகவே உங்களுக்கு நீங்கள் இழக்கிறது எல்லாமே இப்போ நன்மையாக படும். அதாவது ஒரு லாஸ் போகுதுன்னா, ஒரு ஒரு விஷயம், ஒரு பொருள் உங்களை விட்டு போகுதுன்னா இன்னொரு பொருள் வரும்னு அர்த்தம். அது இல்லாமல் ஒரு சொத்து விற்கிறீங்கன்னா இன்னொரு சொத்து வரப்போகுதுன்னு அர்த்தம்.
உங்களை நட்பு உறவு விட்டு போகிறாங்கன்னா இன்னொரு புதுசாக ஒரு நட்பு உறவு வரப்போகுதுன்னு அர்த்தம். இதுதான் ஒன்று போனால் ஒன்று வரும். இதுதான் வாழ்க்கையுடைய நிதர்சனமான உண்மை. அதுதான் இப்போ உங்கள் காலகட்டங்கள் நடக்க போகுது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது துளாராசிக்காரங்களுக்கு விட்டதை பிடிக்கிறது, இழந்ததை மீட்டெடுக்கிறது, இதெல்லாமே நடக்கும். இது மாதிரி விஷயம் நடக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள் பார்க்கும்பொழுது பெரும்பாலும் பெருமாள் வழிபாடு, லக்ஷ்மி வழிபாடு உகந்து சொல்லப்படுது. அதில் வகையில் துளாராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த லக்ஷ்மி நரசிம்மர், வெறும் நரசிம்மர் வழிபடக்கூடாது, லக்ஷ்மியோட சூடிய நரசிம்மர். ஏன்னா நரசிம்மர்ன்றது உக்கிர தெய்வம், அவர் தியான நிலையில் தான் இருப்பார் எப்பவுமே. அதனால் நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மர், லக்ஷ்மி அயக்ரீவர், லக்ஷ்மி நாராயணர், இப்படி தான் சேர்ந்த மாதிரி இருக்கணும். உங்களுடைய சுக்கிரன் தானே உங்கள் ராசி அதிபதி. அதனால் இப்படி தான் வழி வழிபட்டு வரணும். அவங்க வழிபட்டு வரலாம். அவங்க நடக்கிற பூஜையில் கலந்துக்கலாம், அபிஷேக ஆராதனையில் கலந்துக்கலாம், இது மாதிரிலாம் செய்யலாம். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. சுபகாரிய முயற்சிக்கு வந்து ஒருத்தவங்க சுபகாரியம் நடத்துகிறாங்க, அவங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு இன்வைட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் உடனே ஃபோன் பண்ணி உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுதான்னு சொல்லி கேட்டு செய்யலாம். இல்லைனா சரீர உதவியாக பண்ணலாம். இது மாதிரிலாம் செய்யலாம். பண உதவி தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பண உதவி, பொருள் உதவி, சரீர உதவி, இது மாதிரி எந்த வகையிலாலும் பண்ணலாம். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு லக்ஷ்மி வழிபாடு ரொம்ப உகந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ லக்ஷ்மியோடைய வழிபாடு பண்ணிட்டு வரலாம். வெள்ளிக்கிழமையில் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். வளர்பிறை தசமி திதியில் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் இப்போது நிறைய இந்த லக்ஷ்மிக்கு உண்டான விசேஷமான தினங்கள் சொல்லப்படுது. விரதம் இருக்கிற நாள், இந்த லக்ஷ்மி விசேஷம், அந்த லக்ஷ்மி விசேஷம் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு வராங்க. அப்படி சொல்லக்கூடிய நாட்களில் நீங்கள் வழிபாட்டு பண்ணலாம். பெரும்பாலும் லக்ஷ்மியுடைய தியானங்கள், ஸ்லோகங்கள் சொல்லி அதை வீட்டில் நிலைநிறுத்தி சண்டை சச்சரவு இல்லாமல் மன ஒற்றுமையோடு நிதானமாக அமைதியாக வழிபட்டால் கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். அதை பொருள் வரவு, பண வரவு எல்லாமே கிடைக்கும். இப்போ உள்ள காலகட்டத்தில் நீங்கள் பணத்தை வச்சு பூஜை செய்யலாம். ஏன்னா பணம் தட்டுப்பாடு தான் உங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அப்போது எப்படி நம்ம தூண்டிலில் சிறிய புழுவை போட்டு மீனை பிடிக்கிறோமோ அது மாதிரி தான் நம்மக்கிட்ட இருக்க சின்ன ஒரு தொகை அதை வச்சு வழிபட்டு வரலாம். பெரும்பாலும் பச்சை நிற ரூபாய் இருக்கு இல்லையா, ஐம்பது ரூபாய்ன்றது பச்சை நிறமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி பச்சை நிற நோட்டுகள் வைத்து வழிபடலாம். குபேரனை வழிபடலாம். அது இல்லாமல் அந்த ரூபாய் நோட்டிலே கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இதெல்லாம் வைத்து, இதெல்லாம் ஈர்க்கக்கூடிய விஷயங்கள், ஈர்க்கக்கூடிய தன்மையுடைய பொருட்கள் இதெல்லாம் வச்சு தூபதீபம் காமிச்சு அந்த பணத்தை பீரோவில், உண்டியலில், பர்ஸில் அப்படின்னு வச்சுக்கலாம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பண விஷயங்கள், பணப்பற்றாக்குறை எல்லாமே தீரப்போகுது. தான தர்மம் பண்ணும்போது நீங்கள் உங்களுக்கு பெரும்பாலும் பெண்கள் குழந்தைங்களுக்கு தான் சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் குழந்தைங்களுக்கு தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். குழந்தைகள் வைத்திருக்க பெண்களுக்கு தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு, படிப்புக்கு, சுபகாரியத்துக்கு ஏதாவது பண்ணணும் தேவைன்னா அதுக்கு செய்யலாம். பெண்களுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணுறது, ஒரு தொழில் அமைச்சு கொடுக்குறது, ஒரு வியாபாரம், ஒரு கடை போட்டு கொடுக்குறது, ஒரு உத்தியோகம் படிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற உத்தியோகம் வாங்கி கொடுக்குறது, எல்லாமே செய்யலாம். அது கூட ஒரு பரிகாரங்கள் தான் சொல்லப்படுது. அது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயம்தான் நடக்கும். புண்ணியங்கள் ஏற்படும், பாபங்கள் குறையும், கெடுபங்கள் குறைஞ்ச நற்பலன் தான் ஏற்பட போகுது. இது மாதிரிலாம் சொல்லியிருக்கு. அதனால் இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் முடிவு சுகமாக தான் இருக்க போகுது. அந்த முடிகிற பெயர் செவ்வாய் பெயர்ச்சி முடிகிற தவாய தருவாயில் ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. இதை நீங்கள் கண்கூட பார்க்க போகிறீங்க. இது வரைக்கும் நீங்கள் ஒன்றுமே நடக்கலை, அது பண்ணலை, இது பண்ணலன்னு சொல்லி எல்லார்கிட்டையும் கவலைப்பட்டு இருந்தால் போய் பரவாயில்ல ஓரளவுக்கு வந்துருச்சு, எனக்கு கிடச்சிருச்சு, நிம்மதியாக இருக்கேன் அப்படி தான் சொல்ல போகிறீங்க. அந்த வகையில் தான் இந்த காலகட்டங்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் இப்போ நான் சொன்ன இறை பரிகாரங்கள், தான தர்மங்கள் எல்லாம் பண்ணிட்டு வாங்க, தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கும். பெரும்பாலும் துளாராசிக்காரங்கள் பார்த்திங்கன்னா ஒரே குறிக்கோளாக இருக்கணும், மனமாற்றம் வேணும் கண்டிப்பாக. எதையுமே சந்தேகப்படக்கூடாது. நீங்கள் சந்தேகப்படாமல் இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் ஒரே எண்ணத்தோட ஒரே சிந்தனையோடு இருந்து ஒரு விஷயத்தை முடிக்கணும்னா அதை முடித்து கொடுக்கணும். ஒரு வேலையை முடித்து கொடுக்கலாம், ஒரு பூஜையில் ஈடுபட்டு அந்த பூஜையை முடித்து கொடுக்கணும். பாதியில் விட்டுடக்கூடாது. அதுதான் முக்கியமான விஷயம். அதில் பங்கம் ஏற்படும். நிறைய பேர் அப்படி தான் பரிகாரம் பண்ணும்போது என்ன பண்ணிடுறாங்க, நம்ம சொல்கிறது ஒன்று அவங்க செய்கிறது ஒன்றா இருக்குது. யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னா சொல்லிடுறாங்க. அந்த பரிகாரத்தை முழுமையாக முடிக்கணும்னு சொன்னால் பாதியிலே முடிச்சுட்டு வந்துடுறாங்க. கேட்டால் ஆமாம் என்னால் முடியல, டைம் இல்லை, திடீர்னு ஒரு ஃபோன் வந்தது, நான் கிளம்பி போயிட்டேன் இப்படி தான் சொல்கிறாங்க. அப்போ தான் தெரியுது அவங்க சரியாக பண்ணலை அப்படின்னு. அதனால் பரிகாரங்களெல்லாம் முழுமையாக செய்யணும், இறை சிந்தையோடு செய்யணும், ஒருமித்த மனதோடு செய்யணும். அப்போ தான் கண்டிப்பாக பலிதமாகும். நீங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன் கெடுபலன் கொஞ்சம் நல்பலன் தான் ஏற்படும் சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
அதிசயம் நிகழ்த்தும் யட்சினி, கருங்குட்டி, ஜின் போன்ற அனைத்து தெய்வங்களையும் கண்ணில் காண்பித்து பேச வைத்து கொடுக்கப்படும். அதோடு செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து முழுவதும் விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலகி ஒன்று சேர, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட, குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்க, சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.